ஓம் ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி. இது நாம் lalitha sahasranamam எப்படி படிக்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவும். இப்போ நவராத்திரி வரப்போகுது. அந்த நவராத்திரியில் நாம் 9 நாளும் நம்ம அம்பாளை போற்றி வணங்கி மகிழ்வோம். அப்போ இந்த ஸ்லோகத்தை நாம் சொல்லலாம், உங்களுக்கு பயன்பெறலாம்னு நான் நினைக்கிறேன். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ கடாக்ஷ கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாயை நமஹ. ஓம் சசாமர ரமாவாணி சவ்ய தக்ஷிண சேவிதாயை நமஹ. ஓம் வசுதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ சிவசக்தயைக்ய ரூபிண்யை நமஹ. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமஹ. இப்படி அம்பாளுடைய இந்த மந்திரங்களை நாம் ஜெபிக்கும்போது அம்பாளுடைய பரிபூர்ண ஆசி நமக்கு கிடைக்கும். முக்கியமாக இதை நவராத்திரி அப்போ சொன்னால் மிகவும் நல்லது. இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகளில் நாம் அம்பாளுடைய திருவிளக்கு ஏற்றி அம்பாளுடைய படத்தை அங்கே வச்சு அவங்களுக்கு நாம் பூஜை செய்யும்போது இந்த மந்திரங்களை ஜெபிக்கிறது மூலமாக நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அம்பாள் மன மகிழ்ச்சியோடு நமக்கு லலிதாம்பாள் வேண்டிய வரங்களை வாரி கொடுக்கக்கூடிய, தன பாக்கியம் கொடுக்கக்கூடிய தாராள மனசு கொண்ட நம்ம லலிதாம்பிகையை நாம் போற்றி இந்த நாமாவளியை சொல்லணும். இதை கேட்டு நீங்களும் பயன்பெறணும். இந்த அம்பாளோட ஸ்லோகத்தை சொல்லி அனைவரும் நல்ல ஒரு மன மகிழ்ச்சியோடு இருக்கணும்னு நான் அம்பாளை பரிபூரணமாக வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த ஸ்லோகம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.